வணக்கம் நண்பர்களே, இது SomethingTalk one, நான் பிரபாகரன். இன்று நாம் பேச போகிறது ஒரு சூப்பரான trending topic. ChatGPT five point one வந்துடுச்சு. அதில் என்ன புதுசு, வாங்க என்னன்னு பார்ப்போம். ChatGPT five point one நீங்கள் எல்லாருமே நாம் எல்லாருமே ChatGPT use பண்ணியிருப்போம். G P T four, G P T five இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ வந்திருக்கிறது G P T five point one version, OpenAI next level A I update. OpenAI சொல்கிறது என்னன்னாக்கா, இது ஜஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்லை. இப்போ ஒரு வெர்ஷன் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி கொடுத்தனாக்கா மோஸ்ட்லி பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி திருப்போம் இல்லைங்களா, தருவாங்க சாஃப்ட்வேரில். இதில் வந்து ஜஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் கிடையாது, இது இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஸ்டைல் அப்டேட் அப்படின்னு ChatGPT சொல்கிறாங்க. அதாவது ChatGPT இப்போ புரிஞ்சுக்கிறத விட நம்ம கொடுக்குற ப்ராம்ப்ட்டு, நம்ம கொடுக்குற கான்டெஸ்ட்டை இப்போ புரிஞ்சுக்கிறத விட இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ரிப்ளைஸ் கொடுக்கறது, இன்னும் வார்மராக, இன்னும் நல்லா பிஹேவ் பண்ணுறது, நேச்சுரல் ஹியூமன் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு ChatGPT-யை இப்போ அவங்க ஃபைவ் பாயிண்ட் ஒன் வெர்ஷனில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. G P T five point ஒன்னுக்கு ஒன்றில் ரெண்டு வெர்ஷன் இருக்குது. G P T five point ஒன்லேயே ரெண்டு வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. G P T five point one instant version ஒன்று, G P T five point one திங்கிங்னு ஒன்று. இன்ஸ்டன்ட் வெர்ஷன் என்ன பண்ணால் வேகமாக பதில் சொல்லும். ChatGPT அதாவது சேட்டிங் ஸ்டைலில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் கொஞ்சம் வேகமாகவும் பதில் சொல்லும். இது G P T five point one version instant version. இதே வந்து அடுத்த version G P T five point one thinking இன்னொரு வெர்ஷன் கொடுத்துருக்காங்க ஃபைவ் பாயிண்ட் ஒன்லேயே. அது வந்து டீப்பாக ஒரு ரீசனிங்கோட ரீசனிங்கோட கோடிங், லா லாங் லாஜிக் டாஸ்க்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. லாஜிக்கு கோடு எழுதுறதுக்கு, லாஜிக்கு எல்லாம் இது பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரோ எக்ஸலில் வந்து மேக்ரோ எழுத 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 சொன்னால் இன்ஸ்டன்ட் வெர்ஷன் ரெடி கோடு கொடுக்கும். ஆனால் அதுவே ஒரு ப்ராஜெக்ட் பிளான் அனலைஸ் பண்ணு அப்படின்னு நீங்கள் ChatGPT சொன்னீங்கன்னாக்கா திங்கிங் வெர்ஷன் ஸ்லோவாக ஆனால் டீப்பாக ஆன்சர் கொடுக்கும். இதுதான் இது ரெண்டுத்துக்குமான வேறுபாடு. ஓகேங்களா? அதாவது ஒரு எக்ஸலில் மேக்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கோடு வேணும் இன்ஸ்ட அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு வெர்ஷன் கொடுக்கும் அப்படின்னாக்கா அது வந்து இன்ஸ்டன்ட் வெர்ஷன். நீங்கள் டீப் ரீசனிங்கோட டீப்பாக திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கனாக்கா அதை வந்து ChatGPT five point one திங்கிங்கில் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் difference between ChatGPT five point one instant and ChatGPT five point one thinking. ஓகேங்களா?
இதில் மேஜர் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பார்ப்போம். என்னென்னு பார்த்தோன்னாக்கா ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் ஒனில் என்ன மேஜர் இம்ப்ரூவ்மெண்ட்னாக்கா அனிமேஷன், பாப்பப் அனிமேஷன்ஸ் பண்ணலாமா, smarter reasoning, human like tone, personality ப்ரெசர்வேஷனாக நம்ம வாய்ஸ் எல்லாம் வந்து ஹியூமன் க்ளோஸாகவே இருக்க வாய்ஸஸ்ஸு. ஓகேங்களா? நம்ம வாய்ஸே கொஞ்சம் இது இப்போ க்ளோன் பண்ணுறதெல்லாம் ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் faster and accurate, better coding understanding. இதில் டோன் அப்டேட் தான் பிக்கஸ்ட்டு சேஞ்சாக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ChatGPT ப்ரொஃபஷ்னலாக, ஃப்ரெண்ட்லியாக, ஃபன்னியாக எந்த பர்சனலாக வேணும் அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? முன்னாடிலாம் ChatGPT சம்திங் ரோபோட்டிக்காக ஃபீல் பண்ணும், ஏதாவது ஒரு நம்ம ஒரு ஹியூமன் தான் இருக்காது, ஒரு ஹியூமன் நேச்சர் இருக்காது, பட் ஒரு ரோபோட்ஸாக தான் நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் இப்போ ஹியூமன் நேச்சருக்கு பக்கத்தில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? இப்போ சேஞ்ச் ஆகி மனிதர் மாதிரியே பேசும், குளிய கூலாக பதில் சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கேள்வி, நமக்கு இது கிடைக்குமா அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆ கிடைக்கும், பட் கிராஜுவலாக ரோல் அவுட் பண்ண போகிறாங்களாம், அதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ChatGPT ப்ளஸ் யூஸருக்கு ஃபஸ்ட் ஆக்சஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஆகிடுச்சு, அதாவது பெய்டு யூஸருக்கு. ஓகேங்களா? ஃப்ரீ யூசர்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸில் அப்டேட் வரும். ஓகே, யா அதே மாதிரி மொபைல் ஆப்லேயும் சரி, ஆப்லேயும் சரி, வெப் வெர்ஷன்ஸும் சரி, இதுலேயும் ஆட்டோ அப்டேட் ஆகும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஃப்ரீ யூசர்ஸ்க்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஓகேங்களா? ஏன் இது விஷயம், இது ஏற்று ஏன் பிரபாகரா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அப்டேட் நம்ம ஃபியூச்சருக்கு என்ன அர்த்தம்? ஏன் இன்னும் நேச்சுரலாக ஆகுது, இன்னும் ஹியூமனைஸ்டு ஆகுது, அதான் விஷயம். நம்மளோட டிஜிட்டல் டீம்மேட் மாதிரி மாறுது. ஏற்கனவே நம்ம கோ பைலட்டை பற்றி பார்த்தோம். ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு அது ஒரு பர்சனாலிட்டி உட்கார வச்சுட்டு நம்ம மீட்டிங்கில் ஒரு பர்சனாலிட்டி உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கோ பைலட்டில் ஒரு ஆப்ஷனை ஏற்கனவே விண்டோஸ் கொடுத்துருக்க முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ஒரு ஒரு கோ பைலட்டில் பேச முடியும், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியும், அதில் ஆன்சர்ஸ் பண்ண கேட்க முடியும், ஆன்சர்ஸ் பண்ணுவோம் அது அப்படின்னு நம்ம வச்சுருந்தோம் ஆக்சுவலாக பார்த்துருந்தோம் அந்த மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி இது இன்னும் இன்னும் அதிகமாக ஒரு டிஜிட்டல் டீம்மேட் மாதிரி இது மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த ஃபியூ மந்த்ஸில் ஏஐ டூல்ஸில் காம்பினேஷன் ரொம்ப அதிகமாக ஆக போகுது. ChatGPT five point one தான் அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப். ஓகே நண்பர்களே, இறுதி பகுதி வந்துட்டோம். இதுதான் நண்பர்களே ChatGPT five point one முக்கிய அப்டேட்ஸ். உங்களுக்கு எந்த ஃபீச்சர் பிடிச்சது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி A I updates, coding tips and tech எக்ஸ்பிளனரிஸ்க்கு நாம் SomethingTalk ஒன்ல ரெகுலராக போடுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது பிரபாகரன்.